இந்த ஏரியாவில் மொத்தம் எத்தனை வீடுடா இருக்குது? வீட்டில் எத்தனை ஆம்பளைங்க இருக்கிறாங்க? எத்தனை பேர் இருந்தாலும் சரி, அவங்களெல்லாம் அடிச்சு தூக்கி வீசிட்டு உன் ஆளை கொண்டு வந்து உன்னோட சேர்த்து வைக்க வேண்டியது என்னோட பொறுப்பு.
சூப்பரா மாப்பிள, ரொம்ப நன்றிடா.
தெர்றா கையை. அண்ணனுக்கு நான் கல்யாணம் பண்ணல, தங்கச்சி கல்யாணம் பண்ணாம வீட்டில் உட்காந்துருக்கு, நீ இன்னும் படிப்பு முடிக்கல, அப்பா கஷ்டப்பட்டு இருக்காரு, கடன் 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 கட்டி செத்துக்கிட்டு இருக்கிறாரு, காதல் கேட்குது உனக்கு இப்போவே. பெத்தவங்களுக்கு தெரியாதா எப்போ எதை பண்ணி வைக்கணும்னு? ஏன்டா அப்படி அவசரப்பட்டு சாகு?
என்னடா இப்பதான் நல்லா பேசிக்கிட்டு இருந்தா அதுக்குள்ளேயே மாத்தி பேசுற?
அப்பா எவ்வளோ சொன்னாலும் கேட்கவே மாட்டேங்கிறேன்ப்பா. புத்திமதி சொல்லிக்கிட்டு இருந்தேன்ப்பா.
நீ வீட்டுக்கு போ.
ம், போகிறேன்ப்பா நான் வீட்டுக்கு.
அவன் கூட சேராத, நான் உன்னை உள்ள தூக்கி வச்சுட்டு போயிடுவேன். பொண்ணு தூக்க வர்றேன் எவனா டவுசரோட வருவானாடா? அவன் ஏதாவது பிரச்சனை எடுத்து விட்டு ஏறி குதிச்சு ஓடி போயிடுவேன். அதுக்கு தான் அந்த டவுசரும் செருப்பு போட்டு வந்தேன். போடா வீட்டுக்கு போ.
நான் வீட்டுல செவனேன்னு இருந்தேன். அவன் என்னடா கூட்டியாந்து சேர்த்து வைக்கிறேன் தலைடா, கால் மேலே அரைஞ்சு அனுப்புறான். நான் அந்த உலகத்துல சாக போடா.